Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ நினைத்த காரியம் கூடி வரப்போகிறது. உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. என் செல்வமே, இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டும் துவளாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கோ. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. நீ இப்போது பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. இதனால் நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை பார்க்க என்னால் முடியவில்லை தங்கமே. எந்த ஏக்கமும் இந்த சாய்க்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பு என்ற மழை பொழிய நான் இருக்கிறேன் தங்கமே. நீ நினைத்த காரியத்தை கூடி வரச் செய்யப் போகிறேன். நீ கலங்குவதற்கு என்று அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலையை உனக்குள் கொண்டு வருவதற்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த சாயியே நீ நினைத்து என் நாமத்தையே உச்சரிக்க உச்சரிக்க உன்னை பக்குவ நிலைக்கு நிச்சயமாக நான் கொண்டு வந்து விடுவேன். உனக்கு திகட்ட திகட்ட அன்பு என்ற மழை நான் பொழியப் போகிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உனக்கு உதாசீனப்படுத்தாத அன்பாக இருக்கும். உன் மனதை திடமாக வச்சுக்கோ. இங்கு யாரிடத்திலும் எந்த இடத்திலும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை தான் வருவார்கள், போவார்கள். ஆனால் உன்னோடு நிரந்தரமாக இருக்கப் போவது உன் சாயி மட்டும்தான். அதை புரிஞ்சுக்கோ. அதை புரிஞ்சிட்டு உன் துன்பத்தையும் இன்பத்தையும் சரிசமமாக வைத்துக்கொள்ள உன்னை பக்குவப்படுத்திக்கோ. மனிதர்களின் குணம் இவ்வளவுதான், இப்படித்தான் என்றெல்லாம் இருக்கும். இவ்வளவுதான், இப்படித்தான் என்று இருக்கும். நீ தயவு செய்து உன்னுடைய சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வருவாய், வரப்போகிறாய். ஆனால் வம்புக்கு எழுப்பவர்களை அந்த வழியிலேயே விட்டுட்டு போய்கிட்டே இரு. வம்புக்கு எழுப்பவர்களை அதை ஏற்றுக்கொள்ளாதே, காதில் வாங்காதே, அதை கண்டு கொள்ளாதே. கண்டும் காணாமல் சென்று விடு. விதண்டவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களோடு ஒருவனிடம் நீ பழகணுமா? இல்லை, வேண்டாம். நீ தனியாக இருப்பது கூட நல்லது. அதற்கு கவலைப்படாதே. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பு இந்த சாயி மட்டும்தான். உனக்கான நல்ல நேரம் வந்ததும் நீ என்னிடம் கேட்டது அனைத்தும் கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நீ நினைத்த காரியம் கூடி வரப்போகிறது. இதை முதலில் நீ நம்பு. உன் குறைகளை என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருவேன். ஆனால் வேண்டுமென்றே வம்பிழைப்பவர்களை அவர்கள் வழியிலே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எதுவோ அதில்தான் நீ செல்லணும். அதுதான் உனக்கு நன்மை வழிவகுக்கும் தங்கமே. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன். எதையும் என்னால் செய்ய முடியாது என்று சொல்லாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் லட்சியத்தை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இரு. நிம்மதியும் தேடி வரும், வெற்றியும் உன்னை தேடி வரும். உன் மனதையா நோகடித்துக் கொண்டிருக்கிறார்கள்? நீ சாயின் பிள்ளை என்று அவர்களுக்கு தெரியவில்லை. தெரிந்துவிட்டால் தொடக்கூட பயப்படுவார்கள். செல்வமே, என் பாதங்களில் பணிந்து அழுதாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாத அளவுக்கு நான் மாற்றி காண்பிப்பேன். திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், வாழ்க்கையில் வரும் எதுவும் நிரந்தரமில்லை. உன் மன நிம்மதிதான் உனக்கு முக்கியம். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கான அனைத்தையும் நான் தரப்போகிறேன். ஆனால் அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு நொந்து போகக்கூடாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை கேட்டும் நொந்து போகக்கூடாது. இரண்டிற்கும் அர்த்தம் உண்டு. அடுத்தவர்கள் வார்த்தையை கேட்கவும் கூடாது, அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு நொந்து போகவும் கூடாது. சட்டென்று பேசிவிடுவார்கள், சடக்குன்னு பேசுவார்கள், படக்குன்னு பேசிவிடுவார்கள், காயப்படுத்தி விடுவார்கள், மனசை சுக்குநூறாக்கி விடுவார்கள், நோகடித்து பேசுவார்கள். இவர்களெல்லாம் யார் தங்கமே? வஞ்சகர்கள், நயவஞ்சகர்கள். அவர்களிடத்திலா நீ அன்பை வைத்திருக்கிறாய்? அவர்களிடத்திலா நீ பேசிக்கொண்டிருக்கிறாய்? அவர்கள் பேசுவதையா நீ பொருட்படுத்தி கொண்டிருக்கிறாய்? வேண்டாம். யார் அவர்கள்? அவர்களை போய் பெரிதாக நினைக்கிறாயா? பொருட்படுத்தக்கூடாது. அவ்வளவுதான். சீ, அவர்களுக்கு இவ்வளவுதான் புத்தி என்று நகன்று விடு, விலகிவிடு. எல்லாம் மாறும், எல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும் உனக்கு.
தயவு செய்து சுயமரியாதை இழந்து விடாதே. சுயமரியாதை இழந்தால் பணிந்து போய்விடுவாய். உன் வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகிறாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையோடு பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் உன்னிடத்தில் கேவலமாக பேசுவார்கள். இதுதான் மனுஷங்களோட குணம். கவலைப்படாதே, உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வேன். உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வேன் நிச்சயமாக. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து என் பிள்ளை இதை நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் மன்றாடினாய். பொறுமையாக இரு என்றேன், பொறுமையாக இருந்தாய். நிதானமாக இரு என்றேன், நிதானமாக இருந்தாய். தன்னம்பிக்கையோடு இரு என்றேன், தன்னம்பிக்கையோடு இருந்தாய். உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ என்றேன், பக்குவப்படுத்தி விட்டாய். என் பேச்சை அல்லவா கேட்டுவிட்டாய். என் பேச்சிற்கான பலன், என்னுடைய அறிவுரைகளை கேட்டதற்கான பலன், நீ நினைத்த காரியத்தை கூடி வரச் செய்யப் போகிறேன். இந்த காரியம் எத்தனை நாள் தள்ளி கொண்டு போனது? இல்லை இல்லை, எவ்வளவோ நாட்கள், எவ்வளவோ மாசங்கள், ஒரு சிலருக்கு வருடக்கணக்காக நகன்று நகன்று சென்றது. ஆனால் காரியம் கூடி வரவில்லை என்று குமரினாய், அழுதாய். ஆனால் நம்பினாய். அங்கு நிற்கிறாய் என் பிள்ளை. சாயின் பிள்ளை என்றால் நம்பணும். தாமதமானாலும் தப்பாமல் தருவார் இந்த சாயி என்று நீ நம்பணும். நம்புகிறாய் தானே? நம்புகிறதால் தான் என்னுடைய அறிவுரையை கேட்கிறாய், என் பதிவை கேட்கிறாய், ஏற்றுக்கொள்கிறாய். உனக்கு இந்த தருணத்தில் நான் சொல்வது உனக்கானதாக இருக்கும். ஏதாவது ஒரு மூலமாக நிச்சயமாக உனக்கு பதிலை கூறுவேன். அந்த பதில் உனக்கு ஏற்றதாக இருக்கும். கவலையே படாதே. இனி நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.